ஆல்ரெடி இவங்க கிட்ட லிக்விட் டிட்டர்ஜென்ட், ஃபேப்ரிக் கண்டிஷனர்லாம் வாங்கி யூஸ் பண்ண ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு.
நாள்
நாள்பட்ட உப்பு கரையெல்லாம் போறதுக்கு வாஷ் பேஷன் டைல்ஸ்னு இதை யூஸ் பண்ணலாம். Dotless hard stain remover, Dotless toilet கிளீனருமே இருக்கு. நாள்பட்ட உப்பு கரை, விடாப்பிடியான அழுக்கு எல்லாமே போறதுக்கு இந்த ஹார்ட் ஸ்டைன் ரிமூவர் கொஞ்சம் ஊத்திட்டு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிஞ்சு கழுகி விட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு மாறிடுது. இது எஸ்எஸ் டேப்க்குமே யூஸ் பண்ணலாம். நாள் கணக்கா வருஷ கணக்கா போகாத உப்பு கரையும் நிமிஷத்துல பளிச்சுன்னு மாறிடுது. இதை யூஸ் பண்ணும்போது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாட்டில்ல கொடுத்துருக்கிற மாதிரி யூஸ் பண்ணா போதும்.
இது எல்லா
உப்பு கரையுமே பளிச்சுன்னு போயிடுது. இதுல டாய்லெட் கிளீனரை டாய்லெட்ல ஊத்தி நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சு தண்ணி ஊத்தி நல்லா வாஷ் பண்ணா போதும்.
டாய்லெட்
டாய்லெட்ல இருக்கிற அழுக்கு எல்லாம் போய் நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸுமே இருக்கு. எந்த டீலர்ஷிப்புமே இல்லாம டைரக்ட் மேனுஃபேக்சர் அவுட்லெட் போட்டிருக்கறனால எல்லாமே குறைவான பிரைஸ்லயே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த tile stain remover just one eighty மட்டும் தான். இந்த மாதிரி ஹோம் கேர் ப்ராடக்ட் எல்லாம் இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற WhatsApp நம்பருக்கு டீடைல்ஸ் கேட்டு செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க.
இவங்களோட
ப்ராடக்ட் எல்லாமே இவங்களோட வெப்சைட்லயுமே அவைலபிளா இருக்கு.
வெப்.
Website லிங்க்குமே கொடுத்திருக்கேன். இன்ஸ்டாகிராம் பேஜுமே டேக் பண்ணிருக்கேன். தேவைப்பட்டா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. Thank you.